புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது M Priya. மலபார் கோல்டு and diamond தமிழ்நாட்டில் தனது 33வது புதிய ஷோரூமை சென்னை அடையாறில் திறந்துள்ளது. உலகின் சில்லறை நகை விற்பனையில் வேகமாக வளர்ந்து வரும் முன்னணி நிறுவனமும், இந்தியாவின் பல்வேறு துறைகளில் கால் பதித்து தனது வர்த்தகத்தை உருவாக்கி கொண்டுள்ள மலபார் குழுமத்தின் முன்னோடி நிறுவனமான மலபார் கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ் நிறுவனத்தின் 33வது புதிய ஷோரூமை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த ஷோரூமில் அதிகமான இடம் வசதி மற்றும் புதிய மாடல்கள் மற்றும் டிசைன்களில் தங்கம் மற்றும் வைரம் மற்றும் வெள்ளி நகைகளின் தொகுப்புகள் அதிக அளவில் இடம்பெற்றுள்ளது. ஷோரூம் திறப்பு விழா நிகழ்ச்சியில் மலபார் கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ் தமிழ்நாடு மண்டல தலைவர் யாசர், மலபார் கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ் தமிழ்நாடு மண்டல வர்த்தக தலைவர் சபீர் அலி, மலபார் கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ் தமிழ்நாடு வடக்கு மண்டல தலைவர் அமீர் பாபு, தெற்கு மண்டல தலைவர் சௌசாத் மற்றும் மேலாண்மை மலபார் நிறுவனத்தின் மேலாண்மை உறுப்பினர்கள், கிளை ஊழியர்கள் ஆகியோர் உடனிருந்தனர். நன்றி.
வணக்கம். மலபார் கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ் அடையார்ல தமிழ்நாட்டோட 33வது கிளை இன்னைக்கு திறந்திருக்கோம். மா சுப்பிரமணியம் சார், ஹெல்த் மினிஸ்டர் வந்து திறந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து தமிழ்நாட்டோட, இந்தியாவோட 226வது ஷோரூம். மலபார் குழுமம் வந்து அதிகமா விரிவாக்கம் ஆகிட்டு இருக்க இந்த ஸ்டேஜ்ல நம்ம இங்க அடையார்ல ஒரு நல்ல லொகேஷன்ல திறந்து நம்ம எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அண்ட் எல்லா கஸ்டமரும் வந்து இங்க இருக்கிற ஜுவல்லரிஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு, இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வாங்க, மலபார் விசிட் பண்ணுங்க. நிறைய நம்ம கிட்ட வந்து ஆஃபர்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க.
ஓகே, கொஸ்டின்ஸ் ஏதாவது? ஓகே. நம்ம சென்னை சர்தார் பட்டேல் ரோடு, அடையார் சர்தார் பட்டேல் ரோட்ல தான் ஷோரூம் ஓப்பன் ஆயிருக்கு. டிசம்பர் 31 வரைக்கும் இப்போ ஒரு பர்ச்சேஸுக்கு வந்து சில்வர் காயின் நம்ம கிஃப்ட் ஆஃபர் பண்ணிருக்கு. சென்னையில வந்து 8 ஸ்டோர், தமிழ்நாட்டுல வந்து 33 ஸ்டோர் இருக்கு. Globally 421 store open ஆயிருக்கு.